அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Hello friends, welcome to Aishu Life Style. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. நாங்கள் எப்படி விநாயகரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விநாயகரை அழைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு மனை போட்டுக்கோங்க. மனையில் ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க. விநாயகர் உட்கார வைக்கிறதுக்காக நான் ஒரு தாமல் தட்டில் பச்சரிசி வச்சு காயின் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி காமாட்சியம்மன் விளக்கு வச்சுருக்கேன். ரெண்டு குத்து விளக்கு வச்சுருக்கேன். குங்குமம் மஞ்சள் அர்ச்சனைக்காக அரிசி வச்சுருக்கேன். தாலி கயிறு குங்கும மஞ்சள்லாம் வச்சுருக்கேன். விநாயகர் அழைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ விநாயகர் வாங்கிட்டு வர போகலாம். விநாயகர் வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடி தீபம்லாம் ஏற்றிக்கோங்க. நான் குத்து விளக்கு இந்த காமாட்சியம்மன் விளக்கு மட்டும் ஏற்றலை. விநாயகர் வந்ததுக்கப்புறம் ஏற்றிக்கலாம். விநாயகர் வாங்குறதுக்கு ஒரு தாமல் தட்டு எடுத்துக்கோங்க. விநாயகரை வந்து கையில் அப்படியே தூக்கிட்டு வரக்கூடாது. ஒரு தாமல் தட்டுலேயோ இல்லைன்னா ஒரு மனையிலையோ வச்சு தான் அவரை வந்து கூட்டிகிட்டு வரணும். இப்போ நம்ம போயிட்டு விநாயகர் வாங்கிட்டு வரலாம். எங்கள் வீட்டு விநாயகர் காமிக்கிற கொஞ்ச நேரம் கழிச்சு.
நான் பார்த்ததானே இதை அதே கடையில் தானே வாங்கிட்டு வந்தேன்.
விநாயகர் ஆடி ஆடி அசைஞ்சு அசைஞ்சு தான் வருவார்னு எங்கள் வீட்டுக்காரர் ஆட்டி ஆட்டி கூட்டிகிட்டு வராரு. இப்போது தமிழ் தட்டில் அரிசி போட்டு காயின் வச்சுருக்கேன். இதை வந்து மனைக்கு மேலே வச்சுக்கிறேன். இப்போது நம்மளோட விநாயகரை இங்கே பாருங்கள், இதான் நம்ம வீட்டு விநாயகர். இப்போ விநாயகரை நான் அது மேலே உட்கார வச்சுக்கிறேன். விநாயகரை அப்படியே விடக்கூடாது. சொல்லு, விநாயகரை அப்படியே விடக்கூடாது. நான் அவருக்கு வேஷ்டி கட்டிக்கிறேன்.
வெற்றி.
விநாயகருக்கு துண்டு சாத்திக்கிறேன்.
குங்கும மஞ்சள் வச்சுக்கலாம். சரி, 1 ரூபா காயின் கொடுங்க வயிற்றுல விட்டு வைக்கிறதுக்கு.
ஆ ஓகே.
டிப்.
கால் வச்சுட்டு போனேன் இங்கே ம் வச்சுருக்கேன் பாரு.
விநாயகரோட தொப்பையில் 1 ருபி காயின் வச்சுக்கிறேன்.
துப்பாய் கிடையாதுமா, வயிறுன்னு சொல்லுவோமா.
இங்கே பாருங்கள், மஞ்சள் வச்சு வச்சிங்கன்னா காயின் அப்படியே நின்றுக்கும்.
துப்பம் இல்லைம்மா, அது வயிறுன்னு ஒன்று வைக்கணுமா.
ஒரு செயின் போடுறா.
மல்லிகை எதுக்கு தலைக்கு பண்ணு.
கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. இப்போ சாமியெல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போது வள்ளுக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டிருக்கேன். இப்போது தீபம் ஏற்றிக்கலாம். விநாயகர் தான் இருக்கிறதுலே எளிமையான கடவுள். இவருக்கு இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்னு எதுவும் இல்லை. உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். படையலும் சின்னதாக ஒரு பால் காசி வச்சுட்டு விநாயகரை மனசார வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட இல்லம் தேடியும் விநாயகர் வருவார்.
எளிமையான அமைதியான சாதாரணமான அழகா அழகா.
இப்போ நான் விநாயகருக்கு படையல் போட்டுக்கிறேன். நான் பிரசாதம் தயார் பண்ணிட்டேன். வெத்தலை பாக்கு 2 வாழைப்பழம் வச்சுருக்கேன். பாலில் நாட்டு சர்க்கரையும் அவலும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பொரி, கடலை, அவல், நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமையே வந்து நான் விநாயகர் வந்து அழைச்சிக்கிட்டேன். இன்றைக்கி சிம்பிளாக நான் இதை தான் வச்சு படையல் வச்சுருக்கேன். வாங்க ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகலாம். போதும்.
நான் விநாயகருக்கு, என்னோடய குல தெய்வத்துக்கு, சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் எல்லாருக்கும் வந்து தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா என்னோடய துளசி மாடத்துக்கும் நான் வந்து தீப தூப ஆராதனைகளெல்லாம் வந்து காமிச்சிக்கிறேன். என்னோட கேட்டில் இருக்க ஸ்வஸ்திக்கும் விநாயகருக்கும் நான் வந்து தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிக்கிறேன்.
நம்மளோட குலதெய்வமான கடவுளும் நம்ம வீட்டை கட்டி காத்து ஆளக்கூடிய கடவுளும் நம்மளோட வாயல் படியில் தான் வந்து குடியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வாசப்படிக்கு தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சு தீபமும் வச்சுக்கோங்க. அங்கே ஒரு சாம்பிராணி புகையும் வச்சுக்கோங்க. வீடும் நல்லா வாசனையாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டும் தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிக்கிறாரு. சார் ரொம்ப பயபக்தியாக தீப தூப ஆராதனைகள்லாம் காமிக்கிறாரு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு காட்சியா?
என்னோடய பசங்களும் விநாயகருக்கு கற்பூர ஆராதனை காமிச்சிக்கிறாங்க. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி பூஜை விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்னதாகவே சொல்லி கொடுங்க. அப்போ தான் நம்ம குழந்தைங்க வளரும் போதே எப்படியெல்லாம் சாமி கும்பிடணும் அப்படின்ற விஷயத்த வந்து கற்றுப்பாங்க. அவங்களோட ஃப்யூச்சருக்கு அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய ரெண்டு பசங்களுமே சாமி கும்பிட்றதுல நல்லா இன்ட்ரெஸ்டாக கும்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், பெரியவ தீப தூப ஆராதனை காமிச்சிட்டா. இப்போ சின்னவ வந்து கற்பூர ஆராதனை காமிக்கிறா. விநாயகருக்கு கீழே ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சு பூ போட்டிருக்கேன். இவங்க நம்மளோட குலதெய்வம். விநாயகரோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கணும். அதனால் எந்த வழிபாடு பண்ணாலும் ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி மஞ்சள் போட்டு பூ வச்சு நம்ம குலதெய்வமாக நினச்சி அவங்களோட பேர் சொல்லி அவங்கள அதில் அமர வைக்கணும். அதுக்கப்புறம் மீதி எல்லா பூஜைகளும் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகரை வீட்டுக்கு நாங்கள் அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சுருக்கோம். நான் வந்து அருகம்புல் வந்து வச்சுருக்கேன். இந்த சைடு கொஞ்சமும் அந்த சைடு கொஞ்சமும் வச்சுருக்கேன். அருகம்புல் வைக்கணும், எருக்கம்பூ வைக்கணும். அதுக்கப்புறம் உங்களால் எந்த பூ முடியுதோ அந்த பூ வைங்க. முக்கியமாக அருகம்புல்லும் எருக்கம்பூவும் இருக்கணும். எருக்கம்பூ வந்து நான் நாளைக்கு காலையில் வைக்கிறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமாக நான் விநாயகர் அழைச்சி எங்கள் வீட்டில் உட்கார வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை பூஜை சிம்பிளாக நான் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி அழைப்பு முடிஞ்சுது. நான் நாளைக்கு ரெண்டாவது நாள் நான் எப்படி பூஜை செய்கிறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து வீடியோ ஷூட் பண்ணி காமிக்கிறேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பாய்.
என்னோட பூஜை வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.